Welcome to the Cheerful Beat. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னா, கிருஷ்ண பரமாத்மா யாரை நல்லவங்க யாரை கெட்டவங்கன்னு சொல்லியிருக்காரு. இதை பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த உலகத்தில் யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு அவங்கவுங்க மனசோட சந்தர்ப்ப சூழ்நிலைகளை பொறுத்து தான் அமையும். நம்ம எல்லாரும் நம்மளோட வாழ்க்கையில் அவங்கவுங்க மனசுக்குள்ளே நம்ம தான் ரொம்ப நல்லவங்க நினச்சிட்டு இருப்போம். நம்ம கரெக்டான லைஃப் நோக்கி தான் போயிட்டுருக்கோம் அப்படின்னு நமக்குள்ளேயே பல கற்பனை கதைகளை கிரியேட் பண்ணி தான் நம்ம வாழ்ந்துட்டு இருப்போம். அதனால் நியாயம் அநியாயம்ன்றது அவங்கவுங்களோட மனசை பொறுத்து அமையும். நம்ம வாழ்க்கையில் நீதி அநியாயத்துக்கு என்னதான் கோர்ட்டு போலீஸ் ஸ்டேஷன் வந்தாலும் உலக நியதின்னு ஒன்று இருக்குது, அதுதான் கடைசியாக ஜெயிக்கும்னு சொல்கிறாங்க. அந்த உலக நீதியின் அடிப்படையில் யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு கிருஷ்ண பரமாத்மா சொல்லியிருக்காரு. அதை பற்றி பார்க்கலாம். தர்மத்தின் தலைவன் கிருஷ்ண பகவான் ஒரு நாள் தருமனையும் துரியோதனனையும் அழைத்து, உங்கள் இருவருக்கும் ஒரு வேலை தரப் போகிறேன், அதை நிறைவேற்றி தர வேண்டும் என்றார். இருவரும் அது என்னவென்று கிருஷ்ணரை கேட்டபொழுது கிருஷ்ணர், தருமா, நீ இன்று மாலைக்குள் ஒரு கெட்ட மனிதனை என்னிடம் அழைத்து வா என்றார். பிறகு துரியோதனனை பார்த்து, துரியோதனா, நீ இன்று மாலைக்குள் ஒரே ஒரு நல்ல மனிதரை என் கண்முன்னே கொண்டு வந்து நிறுத்து என்றார். இருவரும் பகவான் கிருஷ்ணர் சொன்னபடி புறப்பட்டார்கள். மாலை நேரம் ஆனது. இருவருமே யாரையும் அழைக்காமல் வெறுங்கையோடு வந்து கிருஷ்ணர் முன்னால் நின்றார்கள். கிருஷ்ணர் என்ன ஆயிற்று, ஏன் யாரையும் அழைத்து வரவில்லை என கேட்க, துரியோதனன், கிருஷ்ணா, உலகம் மிகவும் மோசமாகிவிட்டது, ஒருவர் கூட நல்லவராக இல்லை, நானும் நாள் முழுக்க தேடி பார்த்து விட்டேன் என்றான். பிறகு நீ சொல் தர்மா என்று கேட்டார் கிருஷ்ணர். கிருஷ்ணா, உலகம் எவ்வளவு அழகானது, நான் கண்ட மனிதர்கள் எல்லாம் அத்தனை நல்லவர்களாக இருக்கிறார்கள். அனைவரிடமும் ஏதேனும் ஒரு நல்ல குணம் இருக்கிறது, கெட்டவர்கள் என யாருமே இல்லை என்றான் தர்மன். கிருஷ்ணர் சிரித்தபடி, தருமா, துரியோதனா, உங்கள் கண்கள் வழியே இந்த உலகை பார்க்கும் பொழுது உங்கள் மன எண்ணங்கள் தான் அனைத்தையும் தீர்மானிக்கிறது. துரியோதனன் மனதில் கெட்ட எண்ணங்கள் நிறைந்துள்ளதால் பார்க்கும் மனிதர்கள் எல்லாம் கெட்டவர்களாகவே தெரிந்தார்கள். அதனால் அவனால் ஒரு நல்லவனை கூட கூட்டி வர முடியவில்லை. ஆனால் தருமனோ தனது மனம் முழுக்க நல்ல எண்ணங்களை கொண்டிருப்பதால் பார்க்கும் மனிதர்கள் அத்தனை பேரும் நல்லவர்களாகவே தெரிந்தார்கள். அதனால் தான் ஒரு கெட்டவன் கூட அவன் கண்ணில் படவில்லை. இந்த கதை மூலமாக கிருஷ்ணர் நமக்கு என்ன சொல்ல வர்றாருன்னா, இந்த உலகத்தில் நம்ம பார்க்குற பார்வை எல்லாமே நம்மளோட குணத்தை பொறுத்து தான் அமையும்னு சொல்கிறாரு. அதனால் நமக்கு நாமே நல்லவங்க நினச்சி ஏமாந்து போகிறது இதனால தான். இருந்தாலும் நம்ம யாரும் கவலைப்பட தேவையில்ல. பாரத போரில் கடைசியாக வென்றது தருமன் தான். வீடியோவோட இறுதியாக என்னோட பர்சனல் ஒப்பீனியன் என்னன்னா, தர்மம் தான் என்றைக்கும் ஜெயிக்கும். கெட்டவங்க இப்போ நல்லா வாழற போல தெரிஞ்சாலும் அவங்க தலைமுறைக்கு பின்னாடி வேறு ஜென்ரேஷன் வந்து நல்லா வாழ்வாங்களா அப்படின்றது கொஷின் மார்க் தான். நம்ம என்னதான் ஓடி ஓடி கஷ்டப்பட்டு சொத்து சேர்த்தாலும் அது யாருக்காகனா நம்மளோட குழந்தைங்களுக்கு, நம்மளோட பிள்ளைங்களுக்காக தான் நம்ம வந்து சொத்து சேர்த்துட்டு இருப்போம். அப்படி இருக்கும்போது நம்ம முடிஞ்ச அளவு பாவ செயலில் எதுவும் ஈடுபடாமல் இருந்தாலே போதும். தர்மம் தான் எப்போதும் ஜெயிக்குன்றதுக்கு உலகத்தில் பல சான்றுகள் இருக்குது. அதனால் நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் மட்டும் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.